வணக்கம். இயற்கை மருத்துவத்தில் நீரிழிவு நோய் பற்றி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருகின்றோம். நீரிழிவு என்பது ஒரு வியாதியே அல்ல, உடல் இயக்க குறைபாடு ஆகும். இயற்கை உணவு கட்டுப்பாடு, நம் பாரம்பரிய மூலிகை வகைகள், உடற்பயிற்சி இவற்றால் மட்டுமே சுகரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும். இதை மட்டும் சாப்பிடு சர்க்கரை குணமாகிவிடும் என்பது அறியாமை ஆகும். அது நம் உணவை தூண்டிவிட ஆதரவு கொடுக்கும். நாம் சாப்பிடும் ஆறு சுவை உணவையும் உடற்பயிற்சியையும் சரிவர செய்ய தொடங்கினால்தான் நீங்கள் சாப்பிடும் பிற வைத்தியமே வேலை செய்யும். வெண்டைக்காயை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் சாப்பிட்டால் குணமாகிவிடும். வர கொத்தமல்லி, வெந்தயம், கசாயம் இவற்றை காலையில் குடித்தால் குணமாகிவிடும். இன்சுலின் செடியின் இலையை காலையில் சாப்பிட்டால் எல்லாமே குணமாகும் என்பது எல்லாம் கட்டுக்கதை. இவையெல்லாம் ஓரளவு நிவாரணத்தை கொடுக்கும். அப்படியானால் இவைகள் வேண்டாமா என்று நீங்கள் கேட்கலாம். இவைகள் மிக அவசியம். இப்ப என்னதான் சொல்ல வரீங்க என்று நீங்கள் குழப்பமாக பார்ப்பது தெரிகின்றது. இந்த வீடியோவில் அது குறித்து தெளிவாக பார்க்கலாம். அப்புறம் மறக்காமல் இந்த பயனுள்ள வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் செய்துவிட்டு செல்லுங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
நீங்கள் சாப்பிட்ட உணவை முறையாக உடலுக்குள் சேர்க்க வேண்டும். அதற்கு நடைப்பயிற்சி அவசியம். நடைப்பயிற்சி என்றால் சித்தர்கள் காட்டிய வழியில் தினமும் 30 நிமிடம் வீட்டுக்குள்ளேயே 8 வடிவ நடைப்பயிற்சி செய்யலாம். சரியான முறையில் 8 வடிவத்தில் நடக்கும் முறையை சென்ற வீடியோவில் விவரமாக கொடுத்திருந்தோம். அந்த வீடியோவிற்கான லிங்க் இந்த வீடியோவில் ஐ பட்டனில் இணைத்து இருக்கின்றோம். அதனை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். மேலும் நல்ல தூக்கம் அவசியம். இல்லை என்றால் நீங்கள் எதை சாப்பிட்டாலும் சீராகாது. உங்கள் உடலில் கணையம், கிட்னி சுருங்கியதை சரி செய்தால் தானே நோய் தீரும். நீங்கள் சாப்பிடும் சில மூலிகைகளை குடித்துவிட்டு நீங்கள் படுத்துக்கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ இருந்தால் சரியாகிவிடுமா? நமது உணவு மாற்ற உந்துதல் மற்றும் முயற்சி வேண்டாமா? வழுக்கை தலையில் முடி முளைக்கும் என்று ஏமாறுபவனை ஏமாற்றி விற்கும் தந்திரம் போலத்தான் இதுவும். 10-15 வருடமாக நமது உடலின் சுரப்பிகள் சுரக்காமல் அடைபட்டு இருந்தால் அதனை துடிப்பாக மாற்ற குறைந்தபட்சம் 5-6 மாதமாவது போராட வேண்டாமா? உங்கள் அஜாக்கிரதையை நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும். உணவை சிறிது சிறிதாக பசித்தால் மட்டுமே வயிறு அடைக்காமல் உண்ணுங்கள். பட்டினியும் வேண்டாம், விருந்தும் வேண்டாம், விரதமும் வேண்டாம். சாப்பிட்டு 15 நிமிடங்கள் கழித்து தண்ணீர் குடியுங்கள். உட்கார்ந்து தண்ணீரை நிதானமாக குடியுங்கள். RO மற்றும் மினரல் வாட்டரை தவிருங்கள். 3 மண்கேண்டில் உள்ள எவர் சில்வர் வாட்டர் ஃபில்டர் பாத்திர கடைகளில் கிடைக்கும். அதனை வாங்கி பயன்படுத்துங்கள். தண்ணீர் தான் நமது உயிரின் அடிப்படை. 6 சுவை உணவு என்பது துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு மற்றும் உவர்ப்பு ஆகியவையாகும்.
இதை நீங்கள் உங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்ததால் தான் உங்களுக்கு இப்பொழுது பிரச்சனைகள் வந்துள்ளது. அதனால் என்ன சுவையை சாப்பிடுகின்றோம் என்பதை அறிந்து சாப்பிடுங்கள். இதுவே உங்கள் முதல் வெற்றிப்படி. அயோடின் உப்பு வாங்கும் வழக்கத்தை விட்டுவிடுங்கள். இந்து உப்பு அல்லது கல் உப்பை வறுத்து உணவில் சேருங்கள். ரசாயன சுகர் ஃப்ரீ பொருள்கள் கட்டாயம் வேண்டாம். அது உங்கள் உடலை மேலும் சீர்கெடுக்கும். வெள்ளை சீனியை தவிர்த்து கருப்பட்டி நாட்டு சர்க்கரைக்கு மாறுங்கள். கருப்பட்டி நாட்டு சர்க்கரை விலை சற்று அதிகம்தான். ஆனால் டாக்டரிடம் கொடுக்கும் ஃபீஸ் குறையும். ஒரு ஆண்டுக்கு மருத்துவ செலவு எவ்வளவு ஆகின்றது என்று கணக்கு போட்டால் தலை சுற்றும். வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளை முடிந்த அளவுக்கு தவிருங்கள். இரத்தத்தை சுத்தம் செய்யும் கருவேப்பிலையை எந்த நிலையிலும் புறக்கணிக்காதீர்கள். கருவேப்பிலையை தனியாக எடுத்து வைத்து நன்றாக மென்று சாப்பிடுங்கள். சுரைக்காய், வெண்பூசணி, சௌசௌ, தர்பூசணி, கிர்னிப்பழம் போன்ற நீர்க்காய்களை சாறாக அருந்துங்கள். எந்த ஜூஸ் குடிக்கிறீர்களோ அந்த ஜூஸில் ஐஸ் இனிப்பு சேர்ப்பதை அறவே விட்டுவிடுங்கள். எதுவும் சேர்க்காவிடில் 100% நல்ல மருந்தாக அது அமையும். முழு நெல்லிக்காயை வெட்டி அப்படியே மிக்சியில் போட்டு அரைத்து வடிகட்டி குடிக்கும் பழக்கத்திற்கு மாறுங்கள். அதுவே நமது நோய் எதிர்ப்பு சக்தி. சாப்பிடும் பொழுது நன்கு மென்று சாப்பிட்டால் நம் எச்சிலே நமது நோயை சரிப்படுத்த தொடங்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நொறுங்க தின்றால் 100 வயது. எவ்வளவு சரியாக அந்த காலத்திலேயே கூறியிருக்கின்றார்கள். அப்புறம் சாப்பிடும் பொழுது கையில் போனை நோண்டுவதை தவிர்த்து மென்று சாப்பிடுவதிலும் ருசித்து சாப்பிடுவதிலும் கவனம் அவசியமாக இருக்கட்டும். சுகர் எப்பொழுதும் அவரவர் உடல் பருமனை பொறுத்து 170 முதல் 200க்குள் கூட மாறுபட்டு இருக்கும். சுகர் இருந்தும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வர வாய்ப்பில்லை. உலகை உற்று நோக்கினால் இது ஒன்றும் நமக்கு பெரிய குறைபாடு இல்லை என்று உள் மனதில் நினைத்து சந்தோஷமாக இருங்கள். எதுவும் நம் கையில்தான், இன்னொருவர் கையில் இல்லை என்பதை திரும்ப திரும்ப உணருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.